வந்து எங்களுடைய வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க போறோம். எங்களுடைய வீடை வந்து நாங்க நீட் பண்ண போறோம். ஏற்கனவே நாங்க வச்சிருக்கோம், நீட்டா தான் வச்சிருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெயிண்ட் அடிக்க போறோம். என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு செஞ்சு இந்த போர்ட்ல கீறி அழிக்கவே இல்லை இன்னும். அப்படி எங்க பாருங்க, அதுல மட்டுமா செஞ்சு வச்சிருக்காரு பாத்தீங்கன்னா சொன்னா இல்லைங்க. எங்களுடைய அலுமாரி நம் திருமுகங்களை எல்லாம் கலட்டி எறிய போறோம். எல்லாத்தையும் பாருங்க. இந்த வீட்டுக்கு வந்தாலே வந்து முதல்ல அட்ராக்ட் ஆகுறதுன்னு சொன்னாங்க. வந்தா வந்த உடனே வந்து தெரியுறேன்னு சொன்னா இந்த பிரேமுகள் மட்டும்தான். என்னன்னு சொன்னா பட்ஜெட் கொஞ்சம் தான். நாங்க என்னன்னு சொன்னா ஒரு கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ள வந்து பெயிண்டை மட்டும் வேண்டி அடிப்போம்னு சொல்லி தான் நான் படிக்கிட்டு இருக்கேன். நானும் பேசணும். ஆனா பாத்தீங்கன்னா கீழே தரமான வேசன் என்ன செய்வீங்க? மாங்காய் விடுங்க. நீங்க
ம் அதில் எழுதி போட்டிருக்கு.
ஆ அதான் அது ஆ வரும் வரும். காய விட்டு தானே வெளில கலரு காட்டுறது.
அது கொஞ்சம் அது கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விடுங்க.
தண்ணி விட்டு ஊற்றி விடுங்க.
நான் செய்ய மாட்டேன் பெயிண்டிங்.
பஞ்சு உங்களுக்கு பஞ்சா பார்த்தீங்களா? உங்களுக்கு இவ்வளோ பெரிய தோட்டக்காரன்னு நீ பார்த்து பஞ்சின்னு சொல்லிட்டே சாலையில.
என்ன பெயிண்ட் அடிக்கிறது இல்லையா?
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா இந்த ரூமுக்கு வந்து கதைக்காதது தானே. ஓகே, இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களுடைய வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். எங்களுடைய வீடை வந்து நாங்கள் நீட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நாங்கள் வச்சிருக்கோம், நீட்டாக தான் வச்சிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயிண்ட் அடிக்க போகிறோம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காரணமே இல்லை. பெயிண்ட் அடிச்சு வந்து ரெண்டு வருடங்களுக்கு மேலே ஆகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளை எல்லாம் உங்களுக்கு தெரியும். அஸ்மி, ரித்திக் இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு. அஸ்மியில விளையாட்டுகள் நிறைய இருக்குது. இந்த வீட்டில் வந்து காட்டின விளையாட்டுகள். அது சின்ன பிள்ளை தானே, கூடுதலாக வந்து சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீடே வந்து ஒரு கொஞ்சம் அலங்கோலமாக தான் இருக்குமே சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கைவண்ணங்களை காட்டியிருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி நிறையவே காட்டியிருக்கா. எல்லா ரூம்லேயும் தன்னை கைவண்ணத்தை காட்டி வச்சிருக்கா. பாருங்க, இங்கே பேனை, பென்சில், கையில கிடக்கிற கலர் கிளர் எல்லா தலையும் அடிக்கிறேன். சரி, அஞ்சு இஞ்சால இஞ்சால அப்படியே இங்கால அப்படியே இங்கால பென்சில் அப்படியே பாத்தீங்கன்னு செஞ்சு இந்த போர்ட்ல கீறி அழிக்கவே இல்லை இன்னும். அப்படி எங்க பாருங்க, அதுல மட்டுமா செஞ்சு வச்சிருக்காரு பாத்தீங்கன்னா சொன்னா இல்லைங்க. எங்களுடைய அலுமாரியில எல்லாம் தன்னுடைய கைவண்ணத்தை காட்டி வச்சிருக்கிற அஸ்மி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாத்தையும் ஃபுல்லா லெவல் லெவல் சீட் எல்லாம் கலட்டி மேல டஸ்ட் எல்லாம் கட்டி திருப்பி லெவல் சீட் எல்லாம் வடிவா துடைச்சி மேல போட போறோம். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அங்க போடுற இந்த லைட்டுமே அடிச்சிட்டுது, அதையும் நாங்க மாத்த போறோம்.
ஓகே, ஃபேன் எல்லாமே அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல். இது வந்து எங்களுடைய ரூம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி paint அடிக்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரூம், ஹோல், மெட்டகோல், கிச்சன் எல்லாமே வந்து சும்மா நீட்டாக வந்து செய்ய போகிறோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் செஞ்சு முடிஞ்சோடனே எப்படி இருக்குமான்னு சொல்லி பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டே வெளியில் வைக்க போகிறோம். அதே போல் எங்களுடைய அஸ்மியின் இந்த பொம்மை, கிம்மை எல்லாத்தையும் கொண்டே வெளியில வைக்க போறோம். இங்கே இது நான் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க சொன்னீங்க அக்கா முதல்ல கிச்சனுக்கு paint அடிங்கன்னு சொல்லி இருப்பீங்க. நான் வந்து கிச்சனுக்கு paint அடிக்கிறதுக்கு முதலே பிளான் ஒன்று போடுறது, அப்புறம் செய்யலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் அந்த கிச்சனுக்கு வந்து ஒட்டுற பேப்பர், அந்த ஸ்டிக்கர் இதெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா கிச்சன் எல்லாம் வேற லெவல்ல நான் வந்து ரெடி பண்ண போறேன். ஓகே, இப்போ வந்து இந்த பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டே நாங்கள் வந்து வைப்போம். பாருங்கள், எங்களுடைய இதெல்லாம் அலுமாரி வந்து அரைக்கலாது. என்னன்னு சொன்னால் அவ்வளோ வெயிட் இல்லை அலுமாரி. அலுமாரி இப்போ என்ன செய்யற சுயசன் அரைக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து அரைக்கலாம். இல்லை உடுப்பு எடுத்து போட்டு தான் இருக்கும் போல எனக்கு. என்ன ஐயோ இப்போ தான் உடுப்பெல்லாம் மடிச்சு வச்சிருக்கிறேன், கஷ்டமே. இந்த பொம்மை எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வெளியில வச்சுட்டு அலுமாரி மட்டும் இறக்கையில மேசை எல்லாமே கொண்டு வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீட் தான் நாங்கள் வந்து விரிச்சிருக்கிறோம் கீழே. சரியா? அந்த சீட்டை வந்து நாங்கள் ஒரு பக்கம் அப்படியே மடிச்சு போட்டு கீழே வந்து துணி விரித்து paint அடிச்சு போட்டு திருப்பி வந்து சீட்டை விரிச்சு போட்டு மொப் பண்ணி வடிவா நீட்டாக இருக்கும். இந்த ஸ்கர்ட்டிங் கீட்டிங் எல்லாத்தையும் எல்லாம் ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணிட்டு நாங்கள் உங்களுக்கு அதை தான் வீடியோ போட போகிறோம். வாங்க எங்களுடைய வீடை வந்து அங்காலையும் காட்டுவோமே. எங்களோட விராந்தை எல்லாம் இப்போ வந்து எல்லாம் எடுத்து அப்படி இருக்குது, காட்டுங்க. இங்கே மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க இந்த நம் திருமுகங்களை எல்லாம் கலட்டி எறிய போறோம். எல்லாத்தையும் பாருங்க. இந்த வீட்டுக்கு வந்தாலே வந்து முதல்ல அட்ராக்ட் ஆகுறதுன்னு சொன்னாங்க. வந்தா வந்த உடனே வந்து தெரியுறேன்னு சொன்னா இந்த பிரேமுகள் மட்டும்தான். அடிக்க இடம் இல்லாம கீழே மேலே எல்லாம் அடிக்க இடம் எல்லாத்தையும் கலட்டி கொண்டே வெளியில வச்சுட்டு வடிவெல்லாம் நீட்டாக்கிட்டு எங்களுடைய இதையும் பாருங்க, ஹோலையும் ஹோலில் வந்து நிறைய சாமான்கள் வந்து முதல் வந்து நிறைய பொருட்கள் இருந்தது. அது எல்லாத்தையும் கொண்டு வெளியில போட்டு வெறும் ஹோலும் டிவியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபிஷ் டேங்க், அதாவது வந்து மீன் தொட்டி. மீன் தொட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய வீட்டுல மீன் வளர்க்கிற மிச்ச பொருட்கள் எல்லாம் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரிமோட், கொப்பி, ரிமூவர், இதுக்குள்ள என்ன இருக்காது? அஸ்மின் விசில், அஸ்மின் விசில் விசில் எல்லாம் இருக்குங்க. பேங்கால இருந்து வந்த அந்த காசு ஒரு ரெண்டு முழுக்க வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாத்தையுமே கொண்டு வந்து நீ இதெல்லாம் நீட்டாகி போட்டு இதுக்கு வந்து நாங்கள் மீன் வாங்கி விட போறோம். நல்லா கலர் கலர் மீன் வாங்கி லைட் எல்லாம் போட்டு வேற லெவல்ல ஆக்க போறோம் வீடை. உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு எனக்கு வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு வந்து கூடுதலாக நான் வந்து வீட்டை பார்த்து பார்த்து செய்யறது. என்னன்னு சொல்றேன், அது வடிவா இருக்கணும், இது வடிவா இருக்கணும், அது நீட்டா இருக்கணும், இது நீட்டா இருக்கணும். நான் கூட எங்களோட வீட்டிலேயே கூடுதலா எனக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து கூட. அதனால தான் இந்த வீட்டு பொறுப்பை இப்போ வந்து நான் ஏற்றிருக்கேன். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வடிவா நீட்டா எல்லாம் ஆக்கி எல்லாம் செய்ய போறேன். செய்தோன்னே
மாதம் பிறந்த நாளும் வருது.
ஆ வார மாதம் என்னுடைய பர்த்டே மாதிரி தான். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த்டேக்காக க்ளீன் பண்ணுற மாட்டேன். இல்லை உண்மையை வந்து பர்த்டேன்னு சொன்னோன்னா அவ்வளோ பெருசாக நாங்கள் செய்ய போகிற ஆள் இல்லை. வந்து சிம்பிளாக வளமையாக எல்லாட்ட பர்த்டே மாதிரி தான். என்னென்னு சொன்னால் சமைச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ஃபன்னாக நாங்கள் வந்து இருப்போம், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. ஆனால் பர்த்டே மாதிரி தானே பரவாயில்ல, க்ளீன் பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நான் வேறு லெவலில் ஆக்கி காட்டுறேன் வீடை. சரியா? இப்போ இருக்கிற வீடையும் பாருங்க, இனி வந்து இருக்க போகிற வீடையும் பாருங்க. நாங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளான்னு சொன்னால் பட்ஜெட் கொஞ்சம் தான். நாங்கள் என்னன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ளே வந்து பெயிண்டை மட்டும் வேண்டி அடிப்போம்னு சொல்லி தான் நான் வலிக்கிட்டு இருக்கேன், நானும் சுயசனும். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நான் கை வைக்க கை வைக்க கூட காசு முடியுமான்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்து செய்ய போக நினைக்கிறேன். ஓகே பாருங்க, இப்படி இருக்கிற வீடு எப்படி ஆக போகுதுன்னு பார்ப்போம். சரி அஞ்சே, இதில் அஸ்மிர போட்டோஸ் அது இதெல்லாம் கலட்டி வெளியில போட போகிறோம். ஓகே, எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இன்றைக்கு வந்து க்ளீன் பண்ணி போட்டு பின்ன வந்து எங்களை ரூம் பெயிண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஒரு ரூமாக வந்து நாங்கள் பெயிண்ட் பண்ணிட்டு வரோம். முழு எல்லா ரூமையும் வந்து நாங்கள் பெயிண்ட் பண்ண போகிறோம். ஓகே வாங்க க்ளீன் பண்ணுறத பார்ப்போம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு வீட்டுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி வந்து ரெண்டு வருஷம் தான். ரெண்டு வருஷத்துல திருப்பி எல்லாம் ஃபுல்லாக வீடு பெயிண்ட் பண்ணுறேன்னு சொல்கிற ஒரு பெரிய ஒரு வேலை தான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை இருக்கிற மண் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் செம்மண். அதால தான் வந்து கூடுதலாக வந்து வீடு வந்து ஊத்தி ஆகுறதுக்கு காரணம். பாருங்க, இங்கே இந்த சிலர்லாம் பாருங்க இப்படி ஊத்தியா இருக்குன்னு சொன்னால் செம்மண். எங்களோட வீட்டில் இருக்கிற மண்ணே வந்து செம்மண். அதால நிலம் எல்லாமே வந்து செம்பாட்டு கலர்ல வந்து இங்கே அதான் காரணம். இந்த காலுகளை போயிட்டு வந்து காலுகளை சில நேரம் இப்படி வைக்கிறது அப்படி வைக்க வந்து செம்மாட்டு செம்மண்ணபடியா அப்படி மணல்னு சொன்னா பெருசாண்டு டஸ்டோ ஊத்தையோ வராது. இது வந்து இந்த செம்பாட்டு தோட்டம் செய்யற செம்பாட்டு மண் தானே, அப்போ வந்து அப்படி ஊத்த வருது. அதனால ஒன்றும் செய்யலை. அதனால எல்லா வீடுமே வந்து எல்லா ரூம் எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஓகே சுவேசன், என்ன சுவேசன் சொன்ன மாதிரி இப்போ என்ன எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு சக்கரைக்கு ஃப்ரிட்ஜுக்கு வச்சோம்னு சொன்னால் குடிச்சு குடிச்சு வேலை செய்யலாம். இப்போ வந்து சுவேசன் தான் வர வேண்டியதா இருக்கு. என்னன்னு சொன்னால் மேசை எல்லாம் வெளியில எடுத்து வைக்க சுவேசன் வாங்க. ஓகே, வீட்டில் நான் தான் ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கிறேன். சுவேசன்
என்ன இது?
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டில் ஒரு ஆம்பளை பிள்ளை நான் மட்டும்தான். சரியா? அதான் இங்கே நான் மேலே வரைய நீ எல்லாம் காட்ட விட்டுருக்குறாங்க. இப்போ நான் தான் காட்ட போகிறேன். ஆனால் உண்டு பேசன் அப்படி மேலே பாம்பு உண்டாலும் உண்டு நிற்குமோ
கலட்டுங்க கலட்டுங்க.
காட்டி கீழே தரமலம் பண்ணே மேலே டஸ்ட் அப்படி இருக்காது எல்லாம் வடிவா.
இந்த வேலை செய்கிறாவாம் அதை இருக்க வீடியோ எடுத்து விட சொல்லி சொல்கிறேன். அதில் நான் இன்றைக்கு பாவமாக இருந்தது, அதனால் வீடியோ எடுக்க வந்துட்டேன்.
பாமா இருக்குன்னு வீடியோ எடுத்துக்க.
ஓ, வேலை செய்யறதை காட்டுறதுக்காக இப்போ கூப்பிடுறேன், சாலியக்கா சொல்லியக்கா சொல்லியக்காண்டு.
ஓ, நான் வேலை செய்யறேன், நீ செய்வியா அப்படி ஏறி?
அந்த மேசை என்ன மலமான கலட்டலாம் சரி. மேசையை கொண்டு வச்சா
வேசன் என்ன செய்வீங்க?
பார்க்க தெரியும்.
மாங்காய் விடுங்க நீங்க. மேலே வர டஸ்ட்டாக கிடக்குங்க.
அணிய சூடா இனி சூடா
அது மேலே லெவல் ஷீட் தானே, இப்போ எங்களுக்கு தெரியல அங்கே எப்படி டஸ்ட்டாக இருக்குன்னு. இப்போ இந்த லெவல் ஷீட்டில் கலரை பாருங்க, எப்படி மேலே இருந்திருக்குன்னு சொல்லி. இதை நாங்கள் கழுவிட்டு வந்தோடனே இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி. இது என்ன ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா தட்ட வண்டி வரும் போல மேலே கலட்டி கலட்டி சரிங்களா? காரணம் அது ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் லெவல் சீட்டெல்லாம் கழுவி இங்கே பாருங்க நீட்டாக கழுவி மேலே வந்து கொழுவுற சேசம் லெவல் சீட்டை பாருங்க, பின்னுக்கு எப்படி கிடந்து எப்படி நீட்டாக எல்லாம் கழுவி கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
நிறுத்திட்டு மட்டும் வேணுங்க. ஆ.
கழுவி இந்த நல்ல நீட்டாக கொண்டு வந்துருக்காங்க. இப்போ கொழுவுறாங்க. ஓகே, இதை காட்டுங்க தானே. பின்னுக்கு பின்னுக்கு எவ்வளோ பின்னுக்கு பின்னுக்கு எவ்வளோ டஸ்ட் இருந்தது எப்படி நீட்டாக கழுவி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஓகே. ஆ ஆ
என்னென்றால் நாலு லிட்டர் எடுக்க போகிறோம்.
ஏ நாலு லிட்டர்.
அது இந்த பெயிண்ட் எங்கப்பா இந்த எடுத்துக்க.
ம், எங்களோட ரூமுக்கு வந்து இந்த கலர், இந்த மயில் பச்சை கலர் அடிக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் நார்மல் கலராக வரும். இது போதல்ல இப்படி இருக்கா, ஆனால் நல்ல நீ நார்மல் கலராக வரும். அப்போ வடிவாக இருக்கும். ஆ, இதில் வந்து நாலு லிட்டர்.
அதுக்காண்டி
இப்போ எத்தனை லிட்டர் இருக்கு? இது வட்டி வச்சிருக்கிற எத்தனை லிட்டர்?
ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் அது.
ஆ, என்னண்டா தெரியுது அவருக்கு ஒரு லிட்டர் ரெண்டு
ஏன் ஒன்றரை லிட்டர் can எடுத்து அரை லிட்டர் பட்ட தெரியாது?
அரை லிட்டர் என்னண்டு சரியாக வெட்டுவீங்க?
அது நாங்கள் ஆரம்ப காலத்தில் மண்ணெண்ணெய் பெட்ரோல் வியாபாரம் தான் செய்தது.
அப்போ இந்த அரை லிட்டர் வெட்டி வச்சுருக்காப்ப.
செய்த நீங்கள் ஆரம்ப காலம்னு சொன்னா இடம்பெற முதலா
இடம் பேருக்கு முதல்ல.
இதுக்கு முன்
தலைவர் இருக்கிற நேரத்துலையா?
இப்போ கையில் உள்ள பெயிண்ட் கணக்கு எடுக்க தானே அவனு.
ஓ
அதான் என்ன சொன்னுவான்னு.
அது ஒரு ஜோக்கை நிப்பாட்டினோம்னா சரி, என்ன ஒரு ஜோக்கு அதில் வரும் வலிச்சு வரும்
சொல்லு அந்த பேசன் நடத்தினா அதுதான் சரி கலந்து விட்டா இல்லை முட்டாய்.
ம் சரி, ஓகே.
இந்த தொழிலை எனக்கு ராசன் தான் பழக்கணும்.
ராசன் ஏன அங்கே
அலுவலகத்துக்கு.
சிவா
சண்முகனே இருக்கிற.
ம்
சன்மண்ணையும் பழக்கியிருக்கிறார்.
ஆ ஆ வரம்பு கட்டேன அது வேலைக்கு ஆள் தான், வேலைக்காரர்.
வரம்பு கட்ட வரம்பு கட்ட தோட்டம் செய்ய தோட்டம் கிணறு வெட்ட
கிணறு வெட்ட கிணறு தோண்ட கிணறு
வெட்ட. அது என்னப்பா பெயிண்ட் அடிக்க சொன்னா நீங்கள் கைக்கெல்லாம் அடிச்சு கொண்டிருக்கிறீங்க? அப்பா கொஞ்சம் சன்மோனைக்கு அடிச்சு விடுங்கப்பா.
இது அடிக்காத வேலை, அப்படியே தலையோட ஊற்றி விட்டா சரி.
பெரிய
தலையே அடிப்பான் ரெண்டு பேரும் கேட்டேன், அவ்வளோ ரிஸ்க் எடுக்காம தலையோட ஊற்றி விட்டா சரி.
அவ்வளோ ரிஸ்க் எடுக்காம
அவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையில்லை.
ம்
ம் ம்
அதில் நீங்கள் இதாக தானே பார்க்க விரும்புறீங்க வெள்ளையா ஊற்றுங்க. என்ன
தலையில ஊத்துங்க.
ஊற்றுங்க, அள்ளி ஊற்றி விட்டுட்டு படத்தை எடுத்து அனுப்பி விடுங்க.
நாலு லிட்டருக்கு நாலு லிட்டர் தண்ணி வந்தால் காணும் உங்களுக்கு.
ம்
தண்ணி கூடிரும், நாளுக்கு தண்ணி கூடிரும்.
ம்
இல்லை ஒன்றரை
இது நாலு லிட்டர் வாளி,
இது அஞ்சு லிட்டர்.
ஜோக்கு
இது
தண்ணியை
ஒன்றரை ஜோக்கு
நாலு லிட்டர்.
இல்லை தண்ணியை வாங்க ஒரு இதால் அள்ளி ஊற்றி கலப்போம்.
ஒன்றரை ஜோக்கு தண்ணி மெத்த.
தண்ணியை ஜொக்கில் வச்சு ஜொக்க வச்சுக்கணும் சரியா?
இதில் ஊற்றி விடுங்க ஒரு ஜக் கொண்டு
பாருங்க, திறாங்க சுரேஷ், அந்த திறந்து விடுங்க, ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
ஊற்றட்டும்.
நல்ல கலர் எங்களுடைய கலர். ஆனால் கடும் கலர் வேணாம்,
அதை பார்த்து இதண்டு
ஒன்றை செய்து பார்ப்போம்.
ஆக கடும் கலர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கலர் நார்மல் கலர்ல இருக்கணும்.
பாருங்க, தண்ணி ஊற்றாங்க பாருங்க, கலந்து வாங்க. நார்மல் இந்த பச்சை நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ ஃபோனில் வேறு கலராக தெரியுது.
ம்
ஓ
மஞ்சள் தெரியல தானே.
ஆண்ட கதையா மஞ்சளா தெரியல தானியா? இல்லை, நேரில் வேறு கலர், ஃபோனில் வேறு கலராக இருக்கு.
ம் அதான் அந்த மயில் பச்சை கலர்.
ஃபோன்ட கலரில் பாருங்க சார், வேறு கலரில் தெரியுது.
ஆ ஃபோனில் வேறு மாதிரி இருக்கும். ம்
ஃபோனில் பெருசான கலர் வடிவில்லாமல் தெரியுது.
இப்போ எவ்வளோ ரேட் காய்ச்சனுங்க பெயிண்ட் இப்போ அடிக்க முதல் முழுக்க ஒட்டுமே உடம்பு புள்ள.
ரேட்டா?
ம்
ரேட் வந்து கூலி.
என்னண்ட கலப்போமா இப்போ டாக் பச்சை அதான்
இல்லை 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 வேணாம்
ஆ
அது கலர் அடிக்க காய அடிச்சு பாருங்க ஒரு பக்கம்.
அது சரியா வரும். அது இருக்கிறதுக்கு காய கலர் காட்டும்.
காய சரியாக வர பண்ணுறீங்கப்பா. இந்த இப்படித்தானே கலரில் இருக்கும் காய. காய எப்படி கலரில் வரும்?
காய வெளிப்பான கலரில் இருந்தாங்க.
இல்லைப்பா, கலர் ஓரளவுக்கு பார்க்குது.
ஒரு கோட்டை அடித்தா காணுமே.
ஆ ஒரு ஒரு கூட தான் இருக்கும்.
ஒரு கோல் அடித்தா காணுமான கலர் ஆக மெல்லிய கலரில் இருக்கு. என்ன? ஓம் சார்.
ஒன்றா விதாண்டு போட்டு ட்ரை பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு பாருங்கள், கலர் ஏறுதா இல்லை சாய சுவரில் அடிக்க தெரியும், பக்குன்னு கலர் தெரியும்.
அதான் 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 பார்த்தீங்களா சன்மோனன்
அவன் என்னென்னு சொன்னவன் நாளுக்கு ஒரு ஒன்று தானே?
அதுலேயும் அப்படி தான் போட்டிருக்கு.
ம்
நாளைக்கு ஒரு லிட்டர்
ஆ ஓகே, நாளுக்கு ஒன்று தானே?
ஒரு வெள்ளை கலரில் அடி.
இப்போ நீங்கள் சுவரில் முன்னுக்கு ஒரு அடிச்சுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்கள், அது அது என்ன கலரில் இருக்கும்னு உடனே காட்டும்.
இதால் அடிக்க ரெட்டி பார்ப்போம்
ஆ
ரைட் ஆ அது வேறு
அது இதில் இல்லை அடிக்கிறீங்க.
பார்ப்போம் கொஞ்சத்தில் கலர் மாறும்.
அது எடுக்கும் தானே. ரைட்டா, இதே கலருக்கு தான் வரும்.
பாப்போம்.
சரி, அவ்வளோ சரி.
வெளிப்பான கலர் ஒன்றும்
இந்த காயுது அது சரி.
இதை வைங்க ப்ரெஸ்.
ஓகே, கலந்தாச்சு. ஓகே, நீ அடிப்பேன் என்ன?
எத்தனை ப்ரெஸ் ஒன்று
ஓகே, இப்போ பெயிண்ட் அடிக்க வலிக்கிட்டாச்சு. கீழே வந்து பழைய பாய் போட்டிருக்கேன்.
ஒரு சீரத்துண்டு
கீழே வந்து ஊத்துப்படாமல்.
சீரத்துண்டு ரூபா சீரத்துண்டு போகணும்.
ஆ நல்லா இருக்குமா இந்த colour? Paint colour normal colour நல்லா இருக்குமே. நீல கலரில் இருக்குப்பா.
அதுக்குள்ள ஒரு
ஆ
டபுள் சிக்ஸ்
அது ஏழு முடிக்கிறாங்க.
மே சின்ன ப்ரஷ்ஷால் அடிப்பேன் மேலே.
இந்த இந்த லெவல் ஷீட் வந்து சைட்ல வந்து வெட்டியில இருக்கு, வெட்டி இருக்கா அது கலட்டிங்க.
ம்
ஒன்று ரெண்டு போட்டு தான் கலட்டி இருக்கணும் முறையின்படி. இல்லாட்டி அது புள்ளாச்சிரும், அங்கே புள்ளாச்சிரும். வீடே ஒரு மூலோட்டத்துல இருக்கு. இது வந்து அந்த மூலோட்டம், இந்த மூல ஓட்டம் பண்றேன். ஐயோ
விளையாட்டுற நேற்ற மாப்பிள்ளை இல்லையா?
கலர் லைட் கலர் நல்லா தான் இருக்கு.
எத்தனை மூல ஓட்டங்களை பார்த்தா எங்களுக்கு மூல ஓட்டங்கள் சொல்கிறேன்.
சரி, என்னத்துக்கு நீங்கள் பெயிண்ட்டுகள் அடிக்கிறீங்க சரி?
இந்த பிறந்த நாள் சார்,
உங்களோட பிறந்த நாளுக்கா? அதுக்கு ஒரு மாதத்துக்கு இருக்கே சரி.
ஒரு மாசத்துக்கு முதலே வேலையெல்லாம் செஞ்சு வருவோம். உங்களை மாதிரி ஃபங்க்ஷனுக்கு முதல் நாள் நின்று தட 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 தடை தட தட தச்சி என்னடா வருதுல வாயில. ஃபங்க்ஷனுக்கு முதல் நாள் நின்று ஓடுபட்டு திரிஞ்சு ஒன்று கேளாது. நாங்கள் என்ன செஞ்சாலும் உனக்கு தெரியாதா பிறந்த நாள் இப்படி பெருசாக செய்ய போகிறோம்ண்டு. பெரிய பெரிய பந்தலெல்லாம் போட்டு இரு இருபத்தொராவது பிறந்த நாள் தானே, he birthday தானே.
ஆ
அப்போ கொஞ்சம்
யாருக்கு போ, நான் வீடியோ எடுக்க மாட்டேன், விட்டுட்டு போயிடுவாங்க அலைய.
என்ன சாலை கன்னியா பார்க்க பதினெட்டு வயசு புள்ள பேருக்கு இருபத்தொன்னு சொன்னா கேளுங்க சரியா. இருபத்தொராவது he birthday நல்ல வடிவாக தான் செய்ய போறேன்.
ம்
எனக்கு தகவல் வந்தது என்னன்னு சொன்னா, எங்களோட அக்கா சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்ப போறாவாம் தங்கச்சி.
நீ பிறந்த நாள் செய்யறது எனக்கு இப்பதான் தெரியும்.
எங்களோட அக்கா வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவாவாம் அத்தானும் அக்காவும். என்னன்னு சொன்னா நகை ஆர்டர் பண்ணிருக்காங்களாம் செய்யறதுக்கு.
என்ன உங்களோட அத்தா என்ன தருவேன் சும்மா சொல்லி.
அதான் அத்தானும் அக்காவும் நகை ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்களாம். அன்னைக்கு நாங்கள் போக நான் கடையை போக சொன்னவங்க, நீங்கள் ஏன் தங்கச்சி செய்ய வாரீங்க, உங்களோட அக்கா மத்தானும் ஆர்டர் பண்ணியிருக்கணும் பிள்ளைக்கு சொன்னேன். கை செயின் காப்பு முழு நகையும் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்கு. நான் சொன்னேன் சர்ப்ரைஸாக வரது எல்லாமே என்ன நீங்கள் எனக்கு சொன்னீங்கல்ல. இல்லை நீங்கள் என்ன செய்யறது, நீங்கள் பிறகு நீங்களும் எல்லாம் எடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டே அதனால வந்து நான் எடுக்காம வந்துட்டேன்.
உங்களோட கதையை கேட்டேன்னா எனக்கு நெஞ்சு ஹார்ட் அட்டாக் போகிற அளவுக்கு.
ஹார்ட் அடிக்கு வந்துட்டா
ஒன்று சொல்ல மறந்துட்டேன் சதி.
என்ன
இது நெக்லஸ் ஒன்று எடுத்தாங்க, பெரிய நெக்லஸ் ஒன்று. அது கொஞ்சம் லேட் ஆகும். பத்தாம் மாதம் பத்தொன்பது இல்லை, அது லேட் ஆகும்.
பத்தொன்பது சுவரா
பத்தாம் மாதம் இருபத்தி மூணு அப்படி தான் எடுக்கலாம். அது இங்கே இல்லையா அந்த டிசைனே.
என்ன செய்ய சொல்றாங்க? உங்க நாலு நாள் நானே வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறது.
என்ன செய்யறது சொல்லி வெயிட் பண்ண தான் இருக்கு.
என்ன சாலை கணி செய்யற வேலை. அப்ப சொல்லு இருக்கிற அந்த டிசைன் வேணாம்.
அதான் அதான் நான் சொன்னேன். நான் சொன்னேங்க, இல்லை இல்லை நான் அதை சொல்லிட்டேன். நீங்க எனக்கு இந்த நெக்லஸ் ரெடி வேற ஒரு நகையும் தேவையில்லை, கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன் நான்.
ஆ இல்ல இல்ல நீ சொல்லு, அந்த டிசைன் எனக்கு வேணாம், வேற எந்த டிசைன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை சரியா? சரி அதுக்கு
இல்லை இல்லை, அது நான் சொல்லி செய்கிற டிசைன் எங்களுக்கு வேணும் சரி. அப்படி இல்லாட்டி எங்களுக்கு தேவை தேவையில்லை.
நான் பார்த்தேன்னு சொல்ல சொன்னேன், இந்த முறை செலவு ஃபுல்லாக மக்கா மத்தான் தான் ஏற்று கொண்டிருக்கணுமா பிறந்த நாளுக்கு நீங்கள் கொடுத்து வச்ச நீங்களாம் சொல்லி நான் சொன்னேன். சொல்லுங்க நான் போகோ ஆடு அடிக்கிற நீங்களா, மாடு அடிக்கிற நீங்களா, கோழி அடிக்கிற நீங்களா, அப்படி என்ன பாசம்?
அக்கா என்ன என்ன கிலோ பார்த்தாங்க
ஆ ஆ ரெண்டு பேருக்கும் என்ன பாசம் இல்லை? என்ன அப்படி
அப்படி ஒரு பாசம்.
ஆறு
மச்சாளுக்கு செய்யறதுல அவருக்கு ஒரு விருப்பம், தனி விருப்பம். என்னண்டாலும் அக்கா தான் விடுறேல, அவர் ரெண்டும் செய்ய செய்ய விடுறேல, அவர் செய்வார் எல்லாம்.
ம். ஐயோ சரி, இப்படி சொல்லாத, ஊத்திடுவோம் வாலியா.
ஓ அவர் செய்வார் எல்லாம், எங்கட அக்கா தான் விடுறேல.
ம், செய்ய வேணாம்னு சொல்லிட்டு.
ஓ செய்ய வேணாம்னு சொன்னா சரி சரி இப்போ ஓடரை கொடுத்து நேர காலங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு வைங்க.
ஆமா, அவள கதையை விடுங்க.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் பிந்திட்டு முந்திட்டு
டீ கூட ஆக்குது எங்களுக்கு.
டீ விடாக்கி இப்போ நல்லபடியாக டீ ஒன்று ஊற்றி மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதாங்க என்ன, எனக்கு ஒரு நல்ல கோப்பி போட்டு, நல்ல நிறைய கோப்பி போட்டு ஸ்ட்ராங்கான coffee,
டீ கூட ஆக்குது. எது? எனக்கு அதெல்லாம் ஊத்த தெரியாது.
என்ன கோபி?
strong strong coffee. Cafe cafe என்ன என்ன சொல்லுங்க சொல்லு.
கஃபே
கஃபே என்ன என்ன
கஃபே என்ன என்னது?
தெரியும், ஏதோ சொல்கிறவங்க தான் தெரியும். சரி, அஸ்மியின் கை வண்ணங்கள் எல்லாம் அழிந்து கொண்டு போகின்றது.
அது அவள் திருப்பாடுதல் கீறு பார்ப்பேன்.
சரி, அவ திருப்பி சொல்ல மாட்டா, கொஞ்சம் வளர்ந்துட்டா தானே நீ சொன்னா சொல்லு கேப்பா.
இப்போ நம்ம பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம் அம்மாண்ட பிறந்த நாளுக்கு.
ஓ ம்
ம்
கீறாங்கன்னா கீற மாட்டாள். அவளுக்கு அளவு தெரியும் இல்லையோ?
ஆனால் உண்மையாகவே இந்த பிறந்த நாளுக்காக அடிக்கல சத்தியமா. ஆனால் திடீரென்று ஒரு எடுத்த முடிவு தான் இது. என்னன்னு சொன்னால் ரெண்டு வருஷம் ஆகுது தெரியும் தானே. அஸ்மியில் கனி கை வண்ணங்கள் நிறைய காட்டியிருக்கேன். மற்ற கிச்சனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எண்ணெய் பறந்து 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 ஆகாரிகமாக வந்துட்டு கிச்சன்லாம் வேறு லெவலில் செய்ய போகிறேன் நான். காட்டுவேன். இப்போ இருக்கிற கிச்சனையும் நான் செய்த அப்புறம் வந்து கிச்சனையும் கிச்சனுங்க வந்து இந்த அதை எடுத்து இழுத்து போட்டுட்டு போகிறது, இதை எடுத்து எடுத்து போட்டுட்டு போகிற ஆட்களுக்கு எல்லாம் அது யாரா இருந்தாலும் சரி கீழே இருத்தி வச்சு மண்டையில நங்கு நங்கு நங்குன்னு குத்துவேன்.
யாரும் நினைக்கிறேன்
இப்ப நீ யாரு அது சொல்ல சொல்லுவாங்க?
உங்கள் ரெண்டு பேரும் நான் சொல்றேன்.
என்ன நீ பார்க்கவே இல்லை சஜி.
நான் வீடியோ பார்த்தேனா ரெண்டு பேரும் நான் சொல்றேன் சரியா?
சஜி, உன் பர்த்டேக்கு உனக்கு ஆரி ஒர்க் செய்தார் அக்கா.
ஓ ஆ என்னத்துக்கு ஆறு வைக்கணும்?
சும்மா நோமல். ஆ சாரிக்கு, சல்வாருக்கு,
என்னத்துக்கு ஆறு வைக்கிறது?
இன்னும் ஒன்று கதைக்கத்தான் போல.
டொப்புக்கு, சகலத்துக்கு போடுவோம். ஒன் டே போல இருக்கு சஜி.
ஆ
ரைட்.
ஓ
என்னது சாலிகா? நான் சும்மா சொன்னா நான் பிறந்த நாள் செய்யறேன். பிறந்த நாளே நான் செய்யல. அப்புறம் என்னத்துக்கு ஆரி ஒர்க் போட்ட பிளவுஸ் எனக்கு? ஆ
என்ன நினைச்சு நினைச்சு தான் வாயில வரதெல்லாம் போகுது.
டொப் ஒன்று தைப்பேன், நல்ல வடிவான டொப் ஒன்று தைப்பேன். அதுக்கு வேணுமெண்டா போட்டுத்தா. அதுக்கு எனக்கு அந்த சும்மா இதுகள் ஒட்டினா காணும்.
ஒட்டினா காணுமா?
வேறு லெவலில் ஒரு டொப் ஒன்று தைப்போம்.
அப்ப என்ன திறமையெல்லாம் சஜி கொண்டே காட்டுற சி.
இந்த திறமையில நாங்கள் நீ காட்டவே வேணாமா, உனக்குள்ளேயே வச்சிருந்த திறமையில.
ஆரி ஒர்க் இப்போ ரெண்டாவது ப்ளவுஸ் போகுது.
ம் அதை சொல்லணும். இப்போ அதான் இதில் வந்து நிற்கிறாள் இப்போ சொல்ல சொல்லி என்னைய சரியா. அவள் ரெண்டாவது ப்ளவுஸும் மாறி போட்டுட்டாவாம்.
அதில் எப்படி இருந்த சொல்ல சும்மா நீ.
ஆ வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு காட்டுவேன் நான். என்ன தைச்ச தையல் வீடியோ போடல, தையல் வீடியோ போடல உங்களுக்கு காட்டுறேன்.
அவன் முதல் நாள் செய்து கொடுத்த அந்த சாரி ப்ளவுஸ் ஏன்னு தைக்கல. இந்த வெட்டிங்கு கூட போட்டுட்டு போ, அவன் சல்வாரை போட்டுட்டு போனேன்.
இங்கே ஒரு சின்ன வாளி ஒன்றை எடுத்து பெயிண்ட் எடுத்து வச்சிருக்கிறேன் மேலே அடிக்கிறதுக்கு. ஓகே, பெயிண்ட் வேலையில் இருந்தால் சொல்லுங்கள், வீடுகளுக்கு அடித்து தரப்படும். சகலகலா வல்லவி.
இல்லை இல்லை, முதல்ல அடி எந்த முதல்ல அடிச்சா தான் நான் சொல்லலாம். சரி கூப்பிடுங்க, இல்லை கூப்பிடாதுங்க.
இப்போ நான் அடிச்சு காட்டுறேன், இதை அப்படியே அடிச்சு காட்டுறேன்.
ரைட்.
அடிச்சு காட்டணும்னு சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் நினைக்கலாம் என்னடா இந்த பிள்ளைக்கு ஐயோ ஐயோ கரண்ட் நின்றுடுச்சு.
கரண்டே போயிட்டு கிளியர் இல்லை சரி. ஆ வந்து
லைட் எப்படி மாட்டணும் சரியா? நீங்க நினைக்கலாம்.
மற்ற கலர் மாற்ற மற்ற கலர். ஆ
ஓகே, நீங்க நினைக்கலாம் என்னடா இந்த பிள்ளைக்கு மட்டும் கடவுள் இவ்வளவு திறமையை கொடுத்திருக்கிறாரே, சகலகலா வல்லவியா இருக்கிறாரே என்று நீங்கள் நினைக்கலாம்.
ம்
அப்படித்தான் கடவுள் எல்லாருக்கும் எல்லா திறமையும் கொடுக்க மாட்டார், எனக்கு எல்லா திறமையும் கொடுத்திருக்கிறார்
நீயே சொல்லி சொல்ற.
என்று நானே சொல்ல வேண்டியதான். சரி விடு. என்ன எங்களை நாங்களை வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது சரியா? சரியா? என்னடோ தெரியல, எனக்கு ஒரு கொஞ்ச நாளா இப்படி இந்த கருத்துகள் வந்து கொண்டிருக்கு, எனக்கு விளங்கல.
ஒரு அடி வரும்.
அதுதான் பார்க்குறேன், கீழே ஊத்துப்படாமல். சரியா? வேலைக்கு அனுப்பலாமே.
ஒரு அடி அப்பா ஒரு கொஞ்சம் அடிச்சு.
இதாங்க லோசிட்டு.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரூம் வேலை வந்து முடிந்து விட்டது. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள்
இந்த
பாருங்கள். ஓகே, எங்களுடைய ரூம் வேலை.
சரி.
ஓ
ஓ நான் நான் வேலை செய்யறத வீடியோ எடுக்காததால
அது
நான் காட்டு.
இல்லாத டைம்ல சொல்ல அவர் ஒண்ணுமே செய்யல செய்யல செய்யல.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நிலத்தை வந்து நல்லா வடிவா மொப் பண்ணி எடுக்க போறேன். ஓகே ஓகே, இப்ப நாங்க இதை வந்து இந்த போயில இப்படியே வந்து நாங்க மொப் பண்ணி எடுத்துட்டோம்னு சொன்னால் சரி, கீழே வந்து இப்போ நான் மொப் பண்ண போறேன். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிரேம் கிரேம் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு இங்க பாருங்க, ஹோலை வந்து நாங்கள் வந்து நல்ல வடிவா துப்பராக்கி வச்சிருக்கோம். இப்போ வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து ஹோலு அடிக்க போகிறோம். எங்களுடைய டிவியை வந்து ஒரு பெட்ஷீட்டால் வந்து மூடி வைத்திருக்கிறோம். ஓகே ஓகே பாருங்க, வேலை நடக்குது. நேரம் வந்து எட்டரை ஆகி கொண்டிருக்கின்ற வேளையில் அப்பா வேலை நடக்குதுங்க. இங்கால இங்கால பாருங்க, அடிச்சது எப்படி வள்ளியா இருக்குன்னு. சாலைக்கா கீழே எல்லாம் அடிச்சிட்டியா உள்ளுக்க? நான் மொப் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சா, எங்களோட ரூம் வந்து பெயிண்ட் அடிச்சாச்சு. சரியாக களைச்சி போனோம்.
அம்மா என்ன அம்மா நீங்க
வாங்க
களைச்சி போயிருப்பீங்க. இந்தாங்க ரொட்டி.
என்ன நடிப்பு தெரியுமா? இப்ப வந்தவா முதலே வந்தவா அம்மா நீங்க கலைச்சி போயிருப்பீங்க ரொட்டி சாப்பிடுங்கன்னு சொல்லி வந்தவா. அப்போ அவங்கள்ட்ட போயிட்டு வராள். சரியா? நான் ஏன் வீடியோ எடுக்க போறேன், திருப்பி போயிட்டு வாங்க, திருப்பி போயிட்டு வர அம்மா ரொட்டி இருந்தாங்க கலைச்சி போயிருப்பீங்க. அண்ணி எப்படி இருக்கும்
சூப்பர், வேற லெவல்.
உங்களோட ரூம்? படியா இருக்கா? ஆ சூப்பர், வேற லெவல். இனி வந்து செட் பண்ணணும். இனி வந்து என்னன்னு சொன்னா ஹலோ ஹலோ பெயிண்ட் ஒட்டி இருங்க, பெயிண்ட் அஸ்மி
Srilanka போடுறதா? Srilanka போடுறதா? ஒட்டாத ஒட்டாதம்மா.
ஒட்டாதா?
ஏய்
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெயிண்ட் அடிச்சு அடிக்கவே இவ்வளவு வடியா இருக்கு. நாங்க வந்து ரூமை வந்து எப்படி செட் பண்றோம்னு சொல்ற முறையில தான் இன்னும் வந்து வடிவா இருக்கும். அவ்வளவு சூப்பரா வந்து நாங்க இந்த ரூமை வந்து செட் பண்ண போறோம்.
அம்மா,
ரித்திகா ரூம், அஜோட ரூம். சரியா? களைச்சி போயிருந்தோம்னா டக்கு ஆக்டிவா கிடந்தோம் ஒரு சென்ட் பண்ண வந்துட்டு இப்போ மொப் பண்ணுவோம். நாங்கள் வந்து கீழே வந்து நாங்கள் என்ன சீட் தானே விட்டு வச்சிருக்கிறோம். அதனால நாங்கள் உடனே வந்து மொப் பண்ணினா வந்து எல்லாமே போயிடும். ஒரு ரெண்டு மூணு நேரம் கம்ஃபர்ட் அது இது ரின்ஸோ எல்லாம் போட்டு வடிவா மொப் பண்ணுவோம்.
காலு ஒரு கால் உடைச்சதானே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் மொப் பண்ணுறோம். கீழே முதல் வந்து தண்ணி போட்டு மொப் பண்ணி போட்டு பிறகு வந்து ரின்சோ போட்டு அதுக்கு பிறகு வந்து லைசோல் போட்டு மொப் பண்ணுவோம். வீடை வீடை மொப் பண்ணினா தான் உடனே உடனே செஞ்சால் தான் அந்த பெயிண்டுகள் வந்து கீழே இருக்கிற பெயிண்டுகள் வந்து போகும். கீழே காட்டுங்க.
Good morning mummy.
Good morning. சரியா? வடிவா நீட்டாக மொப் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு ரூமை காட்டுறோம்.
மடிக்கணும் வேணாமா?
மற்ற ரூமை வந்து செட் பண்ணிக்கே உங்களுக்கு நாங்கள் வந்து கட்டாயம் காட்டுறோம்.
அம்மா, அம்மா,
ஓய், அதுக்கு முதல் சுபேசன் உங்களோட மகள் செய்து வச்சிருக்க வேலை இந்த அலுமாரியில நீங்க தான் க்ளீன் பண்றீங்க. இந்த கண்ணாடியும் இந்த அலுமாரியும். சரியா? கிளாஸ் கிளீனர் எடுத்து ஒருக்கா க்ளீன் பண்ணி விடுங்க. சரி பாருங்க, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் இந்த வீட்டில்.
எங்கடா கிளாஸ் கிளீனர்?
கிளாஸ் கிளீனர் வெளியில கிடந்த அம்மா கிளாஸ் கிளீனர் கூட ஒருக்கா எடுத்தாங்க. அந்த சிவப்பு கலர் போத்தல வந்து. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து நிலமும் வந்து நான் வந்து இல்லை வடிவாக மொப் பண்ணிட்டேன். இனி வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நாளைக்கு முறுக்கா மொப் பண்ணி போட்டு உள்ளுக்க கொண்டு வந்து பொருட்களை வந்து அடுக்குவோம். ஓகே, பார்த்தீங்களா? ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அலுமாரியில் இவ்வளோ இது கிடந்தானே தெரியும் தானே உங்களுக்கு. அஸ்மியெல்லாம் கீறி தள்ளுங்க, நாளை காட்டு தள்ளுங்க. அஸ்மி ஒரு ஆள் கா கீறிருக்காங்க, அதை அழிங்க. இப்போ எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ கடைசியா அஞ்சு சுபேசன் அஸ்மி செய்த வேலையாலங்க பாருங்க, அப்பா செய்த பாவமா கிடக்கு.
மம்மி.
அப்பா இப்படி கஷ்டப்படுறேன் ரெண்டு. ஆ ஆ
ஓ
பாத்தீங்களா?
ஓ,
ஓமா பாவமா தெரியலையா உங்களை பா வேற பார்க்க? ஆ இதை பாருங்க, இப்போ வந்து நீட்டாக நல்ல வடிவா நீட்டாக எல்லாம் வந்து இங்கே
பாவனை தான் தெரியும். ஹெல்மெட் போடாம பைக்ல போனா
கிளியரா. இது முதல்ல இந்த சிவர்கள் எல்லாம் எவ்வளோ
கல்வெட்டு போடாம பைக்கில்.
எவ்வளோ கிறுக்கல்கள் இருந்தது எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற வீடுண்டா அப்படித்தான். ஓகே, இப்போ கொஞ்சம் எல்லாம் க்ளீனாக வந்துட்டு நாங்கள் இனி வந்து எங்களுடைய ரூமை வந்து சூப்பராக
Hi hi, how are you?
ready பண்ணுவோம். Hi, fine. Okay, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரூம் மற்ற வந்து ஹோல் மற்ற வந்து மற்ற ரூம் வந்து சூப்பராக வந்து பெயிண்ட் அடித்து முடிஞ்சது. இனி என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வந்து பொருட்களை கொண்டு அடுக்கிறது தான் வேலையாக இருக்கும். அதை அடுக்கிறதுக்கு இப்போ டைம் காணாது. படித்த அறையில் வந்து பார்ப்போம். பார்த்துட்டு நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். இனி எல்லாம் ஃபுல்லாக அடித்து போட்டு உங்களுக்கு அடுக்கி போட்டு நீங்கள் வாங்க. இங்கே கொண்டு வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் வச்சிருக்கிறோம் எங்களோட ரூமில். ஓகே ஓகே, அடுத்த ரூமை போய் பார்ப்போமா? எல்லாம் இழுத்து போட்டபடியே இருக்குது பாருங்க. இந்த ரூம் பெயிண்ட் அடிச்சு முடிஞ்சது ஃபுல்லாக. இதுல இந்த ஓவியங்களை காணையில இதுல ஆனால் சாதுவா தெரியுது வட்டம் வட்டமா. என்ன இதுல இந்த ஓவியங்கள் நிறைய இருந்தால் காணையில எல்லாம் நீட்டாக சூப்பராக வந்து நாங்கள் அடிச்சுட்டேன்.
ம்.
பெயிண்ட் அடிச்சு முடிஞ்சது. இனி வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இதோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். கிச்சன் பெயிண்ட் அடிக்கணும் எல்லாம். இனி அடுத்த அடுத்த வீடியோ கொள்ள பாருங்க. ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.